கடந்த ஆண்டுக்கான சிறந்த ஒருநாள் Cricket வீரராக தேர்வாகியுள்ளார் விராட் கோலி. சர்வதேச Cricket அரங்கில் மீண்டும் கோலி கோலோச்சியது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
கானகத்தின் பேரரசனான சிங்கத்தின் பலம் சரிவது போல தோன்றும் போது சிறுநரிகள் கூட சீண்டி பார்க்கும் என்பார்கள். ஆனால் சிங்கம் அவ்வளவு சீக்கிரத்தில் சரியாது. மீண்டும் பலத்தை ஒன்று திரட்டி சிங்கம் சிலிர்க்கும் போது சிறுநரி கூட்டம் சிதறிவிடும். சதமடிப்பதில்லை, முன்பு போல் ரன்கள் எடுப்பதில்லை, அவ்வளவுதான் அவரின் ஆற்றல் என விமர்சன கணைகள் தொடுக்கப்பட்டபோது சிங்கம் போல்தான் கடந்த ஆண்டு சிலிர்த்தெழுந்தார் Cricket டின் பேரரசன் விராட் கோலி. ஒருநாள் போட்டிகளில் கடந்த ஆண்டு கோலிக்கு மீண்டும் ஒரு பொற்காலம். Cricket டில் தன் திறமையும் இருப்பும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டதைக் கண்டு களத்தில் வெகுண்டெழுந்த கோலி விமர்சனங்களை வெற்றி மாலைகளாக மாற்றி சூடிக்கொண்டார். 2017 மற்றும் 2018ஆம் ஆண்டு காலத்தைய கோலியை களத்தில் காண முடிந்தது. ரசிகர்களால் நினைத்து நினைத்து பழையபடி சிலாக்கிக்க முடிந்தது. கடந்த ஆண்டு கவுஹாத்தியில் இலங்கைக்கு எதிராக சதவேட்டையை தொடங்கிய விராட் கோலி திருவனந்தபுரத்தில் இலங்கையை துவம்சம் செய்து 166 ரன்களை விளாசினார். இதன் பிறகு ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக கோலியின் மட்டையிலிருந்து சதம் வந்தது. துரதிருஷ்டவசமாக கடந்த ஆண்டு உலகக்கோப்பையை இந்தியா வெல்லாவிட்டாலும் இறுதிப் போட்டி வரை இந்தியாவை இட்டு சென்றதில் கோலிக்கு பெரும் பங்குண்டு. உலகக்கோப்பை தொடரில் 3 சதங்களை விளாசினார் கோலி. ஒவ்வொரு சதத்தின் போதும் என்னையா விமர்சித்தீர்கள் என அவரது உடல் மொழி ஆவேசத்துடன் வினா எழுப்பியது. கடந்த ஆண்டு ஒருநாள் போட்டிகளில் கோலி அடித்த ரன்கள் 1377. இதில் 6 சதங்களும் 8 அரை சதங்களும் அடங்கும். இது மட்டுமின்றி ஒருநாள் போட்டிகளில் அதிக சதம் அடித்த Cricket ஜாம்பவான் சச்சினின் சாதனையை முறியடித்து 50வது சதத்தை ருசித்தது. ஒரு உலகக்கோப்பை தொடரில் அதிக ரன்கள் அடித்த வீரராக புதிய சாதனை படைத்தது என மாபெரும் வரலாற்றை படைத்து தான் தான் Cricket டின் பேரரசன் என்பதை கோலி மீண்டும் நிரூபித்தார். இத்தகைய சூழ்நிலையில் கடந்த ஆண்டிற்கான சிறந்த Cricket வீரர்கள் விருதை அறிவித்துள்ள ICC Virat கோலியை சிறந்த ஒருநாள் Cricket வீரராக தேர்வு செய்துள்ளது. 4வது முறையாக சிறந்த ஒருநாள் Cricket வீரர் விருதை விராட் கோலி வசப்படுத்தி டிவில்லியர்ஸின் சாதனையை முறியடித்துள்ளார். ஏற்கனவே 2012, 2017, 2018 ஆண்டுகளில் இந்த விருதை கோலி வென்ற நிலையில் 2023ஆம் ஆண்டின் சிறந்த ஒருநாள் Cricket வீரராக கோலியை அறிவித்து Cricket டின் பேரரசனுக்கு மற்றுமொரு மணிமகுடத்தை அணிவித்து ஆராதித்துள்ளது ICC. கோலோச்சி கொடிகட்டி பறக்கும் கோலியை கொண்டாடிக் கொண்டுள்ளனர் ரசிகர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.